உங்களுடைய கணவர் உங்கள் பிறந்த நாளை மறந்து போயிட்டாருன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? இது என்ன கேள்விங்க? என்ன செய்வோம்? ரெண்டு மூணு நாள் மூஞ்ச தூக்கி வச்சுப்போம். கையில் கிடைக்கிறதெல்லாம் வச்சு அவரை அடிப்போம். ஒரு நாள் சாப்பாடு போட மாட்டோம். அப்புறம் அப்படியே மன்னிச்சு விட்டுருவோம். நம்ம பரவாயில்லைங்க. ஆனால் ஒரு நாட்டில் மனைவியோட பிறந்த நாளை மறந்து போன கணவர்களுக்கு JAIL தண்டனையா? அட ஆமாங்க, நான் பொய் சொல்லலை. உண்மையாகவே ஒரு நாட்டில் இந்த மாதிரி நடக்குது. அது எந்த நாடுன்னு தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆர்வமாக இருக்கு இல்லையா? அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்ட்ரல் சவுத் பசிபிக் ஓஷனில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஐலாண்ட் COUNTRY தாங்க SAMOA. இந்த நாடு முதல்ல நியூசிலாந்து கூட சேர்ந்து இருந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நியூசிலாந்துலேருந்து இதுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடச்சிருச்சு. இங்கே ரொம்பவே அழகழகான இடங்கள் இருக்கிறதுனால இது சுற்றுலாவுக்கு ஏற்ற இடமா இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தங்களுடைய உடம்புல நிறைய இடங்கள்ல பச்சை குத்தி இருப்பாங்க. இது அவங்களுடைய வழக்கம். இந்த நாட்டில் தாங்க மனைவியோட பிறந்த நாளை மறக்கிறது ஒரு இல்லீகலான விஷயமா கருதப்படுது. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தின்படி எந்த கணவர் தன்னுடைய மனைவியோட பிறந்த நாளை மறக்கிறாரோ அவருக்கு JAIL தண்டனை வழங்கப்படுது. அதாவது முதல் முறை ஒரு கணவர் தன்னுடைய மனைவியோட பிறந்த நாளை மறந்துட்டாரு அப்படின்னா அவரை அந்த மனைவி எச்சரிக்கை செய்யலாம். ஆனால் மறுபடியும் அதே மாதிரி அவர் தன்னுடைய மனைவியுடைய பிறந்த நாளை மறந்துட்டார் அப்படின்னா அந்த மனைவி கேஸ் ஃபைல் பண்ணி அவருக்கு JAIL தண்டனை வாங்கி தரலாம். இந்த மாதிரி ஒரு வினோதமான சட்டம் இருக்கிறது நமக்கே ஆச்சரியத்தை தருது இல்லையா? உண்மையாகவே இது ஒரு வேடிக்கையான விஷயந்தாங்க. இந்த மாதிரிலாம் கூட சட்டங்கள் இருக்குது பாருங்களேன். இதுக்கு நம்ம நாடு எவ்வளவோ பரவாயில்ல போல இருக்குங்க. மனைவி கிட்ட நாலு அடியாவது வாங்கிட்டு போயிடலாம், யார் ஜெயிலுக்கு போகிறது? இந்த சட்டத்தை அவங்க எதுக்காக இயற்றுனாங்க அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நிறைய சண்டை வருது இல்லையா, அதை தடுத்து கணவன் மனைவிக்குள்ள அன்பையும் அந்யோன்யத்தையும் அதிகப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி சட்டங்களை இயற்றியதாக சொல்லப்படுது. ஆனால் இது எந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நமக்கு தெரியல. நம்ம நாட்டில் ஒருவேளை இந்த மாதிரி சட்டம் வந்தால் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். முக்காவாசி பேர் ஜெயிலில் இருக்க வேண்டியதுதான். மறதின்றது சாதாரணமான ஒரு விஷயந்தாங்க. மனைவியோட பிறந்த நாளையோ அல்லது திருமண நாளையோ ஞாபகத்தில் வச்சு பாராட்டுறது மட்டும் முக்கியம் இல்லைங்க. அவங்க கூட ரொம்பவே அன்பாக இருந்து நேரம் செலவிட்டு அவங்கள கவனிச்சுக்கிறதும் மிக முக்கியமான ஒன்று தான். கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளேயுமே புரிதலோடு இருந்தால் வாழ்க்கை நல்லாவே இருக்கும். இந்த நாட்டை பற்றின இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? சாலையில் நம்ம இப்போ பயணம் செய்யும் பொழுது இடதுபுறமாக செல்கிறோம் இல்லையா, இந்த விதியை முதன் முதல்ல அறிமுகப்படுத்திய பெருமைக்குரிய நாடு எதுனா இந்த SAMOA நாடு தாங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற மனைவிகள் எல்லாருமே இதை உங்கள் கணவன்கிட்ட போட்டு காட்டி அவங்களோட ரியாக்ஷன் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.